நந்தினி, சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சுடி. இனிமே நாம கிளம்புற வேலை தான். நான் போய் ரெடி ஆகுறேன், நீயும் ரெடி ஆயிடு.
சின்ன பொண்ணக்கா, எங்க கிளம்பணும்? எங்க ரெடியாக சொல்ற?
என்னடி விடிய விடிய ராமாயணம் கேட்டு ஏதோ சொல்லுவாங்களே அந்த கதையா இருக்குது. எங்க கிளம்பணுன்ற? இன்னைக்கு நம்ம கேத்தரினாவுக்கு புடவை எடுக்க போனலடி, கல்யாண புடவை. அதுக்கு தாண்டி பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு அத்தை கிட்ட பிள்ளைங்களை விட்டுட்டு கிளம்பு.
ஐயோ சாரி சின்ன பொண்ணக்கா, நான் வரலக்கா.
வரலையா? ஏண்டி
என்ன சின்ன பொண்ணக்கா, கல்யாண புடவை தானே, வீட்டுக்கு ஒரு ஆள் போனா போதாதா? நீ மட்டும் போயிட்டு வாக்கா, நான் வீட்ல இருக்கேன்.
ஏண்டி நேத்தெல்லாம் வர வரன்னு குதிச்சிட்டு கிடந்த, இப்ப வரலன்ற?
நேத்தெல்லாம் வர வரேன்னு குதிச்சுக்கிட்டு தான் கிடந்தக்கா. அதுக்கப்புறம் ராத்திரி எல்லாம் நல்லா யோசிச்சு பார்த்தேன். வீட்ல ரெண்டு குழந்தை இருக்குது, வயசான ஆன்ட்டி இருக்காங்க. அவங்கள விட்டுட்டு இப்ப புடவை எடுக்க போறது அவ்வளவு முக்கியமான தோணுச்சுக்கா. அதான் நான் வரல, நீ மட்டும் போயிட்டு வாக்கா.
ஏய் திமிராடி உனக்கு. நான் எங்க கிளம்பினாலும் மொதல நானும் வரேன் நானும் வரேன்ட்டு கிளம்புவேன். என்ன
அக்கா, அது அப்போ, இது இப்போ. நான் இப்ப முன்ன மாதிரியெல்லாம் இல்லக்கா. நான் இப்ப குடும்ப பொண்ணா மாறிக்கிட்டு வரேன். இங்க பாரு, காலையில தூங்கி எழுந்தோனே குழந்தைங்க கூட எப்படி கொஞ்சறேன்னுட்டு.
என்னதாண்டி உனக்கு பிரச்சனை? நேத்து வரைக்கும் என் கூடயே சுத்திக்கிட்டு கிடந்த, இப்ப காலையில தூங்கி அந்த உடனே குடும்ப பொண்ணா மாறிட்டியா நீ? அப்ப நானா குடும்ப பொண்ணு கிடையாதா?
சின்ன பொண்ணக்கா, எப்பவுமே ஒருத்தவங்களை கட்டாயப்படுத்த கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? நான் தான் வரலன்னு சொல்றேன் இல்லக்கா, நீ போயிட்டு வா, எனக்கு வேலை தலைக்கு மேல கிடக்குதுக்கா.
இங்க பாருடி, நீ வரக்கூட வேணாம், வரலன்னு கூட சொல்லிக்கோ. அதே என்னடி வேலை தலைக்கு மேல கிடக்குது உனக்கு? அப்படி என்ன வேலைடி இருக்கீங்க?
என்னக்கா இப்படி சொல்லிட்ட? என்ன வேலை இருக்குதுன்னுட்டு? எவ்வளவு வேலை இருக்குது? தா ஒண்ணுக்கு ரெண்டு குழந்தைங்களை பாத்துக்கணும், ஆன்ட்டிய பாத்துக்கணும், ஆபீஸ் வேலைய பாத்துக்கணும், வீட்டு வேலையும் பாத்துக்கணும்.
வேணாடி, அப்புறம் வாயில ஏதாவது வந்துட போகுது. இந்த வீட்டுல நீ பாக்குற ஒரே வேலை உன் ஆபீஸ் வேலை மட்டும்தான். மொத்த வேலை எதையும் நீ பாக்குறது கிடையாது, எல்லாத்தையும் நான் பாக்குறேன். தோ காலையில எல்லாத்தையும் முடிச்சே வச்சுட்டேன். அப்புறம் என்ன நீ ஓவரா பில்டப் கொடுத்து உட்காந்துட்டு இருக்கிற? இதுக்கு மேல உன்கிட்ட நான் கெஞ்ச மாட்டேன்டி. நீ வரலனா எனக்கு ஒன்றும் நட்டம் கிடையாது, லாபம்தான். ஐயோ நம்ம தங்கச்சியாச்சே, நம்ம கூடவே இருக்கிறாளே. கேத்தரினாக்கு புடவை எடுக்க போகும்போது கல்யாணத்துக்கு அப்படியே நமக்கும் சேர்த்து ஒரு நல்ல புடவையை எடுப்போம் அப்படின்னு நந்தினிக்கும் சேர்த்து ஒரு நல்ல புடவையை எடுத்து கொடுக்கலான்னு நினைச்சேன். ராத்திரி தான் உங்க மாமா கிட்ட கெஞ்சி கூத்தாடி நம்ம ரெண்டு பேருக்கும் புடவை எடுக்கிறதுக்கு ஐயாயிரம் ரூபாய் வாங்கி வச்சிருந்தேன். பரவாயில்ல பரவாயில்ல, அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு எனக்கே புடவை எடுத்துக்கிறேன், ரொம்ப சந்தோஷம். நீ வர வேணாமா, பிள்ளைங்களை பாத்துக்கணே, உன் ஆன்ட்டிய பாத்துக்கணே, வீட்லயே இரு.
ஐயோ சின்ன பொண்ணக்கா, கொஞ்சம் பொறு பொறு பொறு.
என்னடி, இருக்கவும் முடியாது பொறுக்கவும் முடியாது, நான் கிளம்புறேன்.
என்ன சின்ன பொண்ணக்கா நீ சும்மா விளையாட்டுக்கு வந்துட்டு விளையாடுனா எல்லாத்துக்கும் கோச்சுக்கிற. எனக்கும் சேர்த்து கல்யாணத்துக்கு புடவையெல்லாம் எடுத்து கொடுக்க போறேன்ற அவ்வளவு பெரிய பெரிய மனசு படிச்ச உன் மனச நான் கஷ்டப்படுத்த கூடாது இல்லக்கா. நானும் வரேன்க்கா.
போதும் நிறுத்துடி. நீ யாரு எப்படிப்பட்டவன்னுட்டு எனக்கு தெரியாது. நீ எதுக்கு வரமாட்டேன்னு சொன்னேன்னு எனக்கு தெரியும். இப்ப எதுக்கு வரேன்னு சொல்றேன்னுட்டு எனக்கு தெரியும்டி. நீ ஒரு பச்சோந்தின்னு தெரிஞ்சு உன் கூட பழகிக்கிட்டு இருக்கிற பாரு, என்ன சொல்லணும். சரி சரி, இப்ப நீ வரையா வரலையா?
சின்ன பொண்ணக்கா, நான் ஒண்ணும் பச்சோந்தி எல்லாம் கிடையாதுக்கா. நான் பாசக்காரி, அதெல்லாம் உனக்கு தெரியாது. சரி இருக்கா, நானும் வரேன். பிள்ளைங்களை ஆன்ட்டி கிட்ட விட்டுட்டு வந்துடுறேன். மாலா கிளம்பிட்டியாடி? போலாமா? கிளம்பிட்டேன்டி. ஆனா போய் தான் ஆவணமானிட்டு ஒரு யோசனையா இருக்குது எனக்கு. ஏண்டி என்ன யோசனை? இல்ல, இந்த சின்ன பொண்ணு முனியம்மாவும் கல்யாணத்தை நிறுத்தியே ஆவணுன்னுட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிற அளவு அந்த கேத்தரினா குடும்பத்துக்கு நம்மள கண்டாலே ஆகாது. இதுல வேற நம்ம கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அந்த வீட்டுக்கு போகணுமா? இவளுங்க கிட்ட மாட்டிக்கின்னு முழிக்க போறோமா, இல்ல அந்த வீட்டாளுங்க கிட்ட படாத பாடு பட போறோமா? அதாண்டி ஒரே யோசனையா இருக்குது. அடி போடி, இவளுங்க கல்யாணத்தை நிறுத்தணும் நிறுத்தணும்னுட்டு வெறும் வாயில தான் வடை சுடுவாளுங்க, ஒன்னுக்கும் வேலைக்கு ஆக மாட்டாளுங்க. ஒரு வாரத்துக்கு நம்ம புருஷனுங்க கிட்ட குடும்பத்தை ஒப்படைச்சிட்டு நாம போய் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு வரலாண்டி. கல்யாண வீடு வேற, பணக்கார வீட்டு கல்யாணம் வேற, மூணு வேளைக்கும் விதவிதமா வடிச்சு கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. போனோமா நல்லா தின்னமா ரெஸ்ட் எடுத்தமா கல்யாண தனிக்கு மொய்க்கு அவரை கையில கொடுத்தமா வந்தமான்ட்டு இருப்பண்டி. ஏன் கலா, அப்பா கல்யாணம் நிக்காதா? அதெல்லாம் ஒண்ணும் நிக்காதடி. இவ்வளோ நாள் நிக்காத கல்யாணமா இதுக்கப்புறம் நிக்க போகுது. கல்யாண பொண்ணு கல்யாணத்துக்கு முழு சம்மதம்னு சொல்லிட்டா இவளுங்க கூறு கட்டவளுங்க ஏதாவது உளறிட்டு கிடப்பாளுங்க. முதல்ல போய் கல்யாணத்துக்கு கல்யாண புடவை எடுப்பண்டி. கல்யாணத்துக்கு என்ன நாள் கிடக்குது, மத்தது அப்புறம் பேசுவான். தனுஷ், என்னப்பா மாப்பிள்ளை வீட்ல கிளம்பிட்டாங்களாமா?
மா, அவங்க இப்பதான் கால் பண்ணாங்கம்மா. அவங்க சொன்ன கடையில நம்ம போய் கல்யாண புடவை பார்த்துக்கிட்டு இருக்கணுமா. அது என்ன விலையா இருந்தாலும் பரவாயில்லையா, கேத்ரினாவுக்கு பிடிச்சிருந்தா போதுமா. மாப்பிள்ளையோடைய ஃப்ரெண்டு எங்கேயும் ஷோரூம் வச்சிருக்கிறாராம், பெரிய ஷோரூமா. அங்க போய் மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுக்க போறாங்களாம். எடுத்து முடிச்சிட்டு நம்ம கடைக்கு வருவாங்களாம். நம்ம எவ்வளவுக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சாலும் வந்து பில் பே பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்கம்மா.
அது சரிப்பா, பொண்ணுக்கு அவங்க எவ்வளவு விலையா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டாங்க. மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுக்க நாம தானப்பா பணம் கொடுக்கணும்.
கண்டிப்பாமா, அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். ஆமா, கேத்தும் ரீட்டாவும் எங்கம்மா?
கிளம்பிக்கிட்டு இருக்காங்கப்பா. கல்யாண பொண்ணு கூட சிம்பிளா கிளம்பிட்டா. ஆனா உன் பொண்டாட்டி கிளம்புறா கிளம்புறா கிளம்பிக்கிட்டே இருக்கிறா. ஏன் பார்த்தானா, கல்யாணத்துக்கு புடவை எடுக்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு வீட்டுக்காரங்க நாம போறது சரி, இதுக்கு நடுவுல அந்த வீணா போன கூட்டம் வேற வருதாமேப்பா. ஏதாவது பிரச்சனை பிரச்சனை
மா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராதுமா. கேத்து ஆசைப்பட்டாலேன்னுட்டு தான் அவங்களெல்லாம் கூட்டது. எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேம்மா.
என்னவோப்பா, அந்த கூட்டத்தை பார்த்தாலே பிடிக்க மாட்டுது. கேத்துவுக்காக எல்லாத்தையும் சகிச்சுக்க வேண்டியதா இருக்குது. இதுக்கு நடுவுல அந்த கூட்டத்தை நம்ம கேத்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வீட்டுக்கு வர வச்சிருக்கலாமே. இதெல்லாம் தேவையாப்பா அவளுக்கு?
விடுங்கம்மா, அவங்க வர்றது இங்க வந்து தங்குறதெல்லாம் நமக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நமக்கு கல்யாண வேலை தலைக்கு மேல கிடக்குதுமா, அந்த வேலையை மட்டும் பாப்போம். ரீட்டா, என்னம்மா கிளம்புற?
அந்த கூட்டத்துங்களை பார்த்தாலே எரிச்சலா வரும். ஏற்கனவே வந்து இந்த வீட்டுல அடிச்ச கூத்து பத்தாதுன்னுட்டு இப்ப வேற கூத்தடிக்க வருதுங்களா, கூத்தடிக்க. இதுங்கெல்லாம் வராம இருந்தாலே என் பொண்ணு கல்யாணம் ரொம்ப நல்லா நடக்கும். எல்லாம் என் பொண்ணு சொல்லணும். என் மாமே ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடுத்தான். என் மாமே ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடுத்தான். அடி ஆத்தி, இது எதுக்கு? நான் யோசனை பண்ணி பார்த்தேனம்மா. அவ வாங்கிக்க சொல்லி தந்தானம்மா. இவ ஒருத்தி வெளியில வரும்போதே திருஷ்டி பொம்மை மாதிரி நின்னுக்கிட்டு லொல லொலாயி லொல லொலாயினிக்கிட்டு. ஏய் தமனா, எப்ப பாரு மாமே மாமேன்னுட்டே பாடிட்டு கிடக்குறேடி. யார் தாண்டி அந்த மாமே? ஆ, யார் அந்த மாமன்னா? ஏ சூர்யா தான் அந்த மாமே. நானும் சூர்யாவும் பிரிஞ்சு இருக்கோம்ல, அதான் என் மாமனை நினைச்சு பாடுறேன். உன் மாமனை நினைச்சு நீ பாடுற, உன்னால இங்க நான் வாடுறேன். ஷோ, ஆமா, நீங்க ரெடி ஆயிட்டீங்களா? நானும் ரெடி ஆயிட்டேன். எங்க எங்க ரெடி ஆயிட்ட நீ? ஆ? அதான் அந்த கேத்தரீனாவுக்கு கல்யாண புடவை எடுக்கணும்னு சொன்னீங்களே, அங்கதான். இங்க பாருடி, போற கொஞ்ச நேரத்துக்காவது நான் நிம்மதியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். வந்து என் உயிரை கீரை வாங்குற வேலையை வச்சுக்காத. ஆமா, உனக்கு யார் இப்ப அங்கெல்லாம் வர சொன்னா?
நான் தான் நான் தாண்டி அவளை வர சொன்னேன்.
ஏ சின்ன பொண்ணு, உனக்கு என்ன கிறுக்காடி பிடிச்சிருக்குது? அவ எதுக்குடி நம்ம கூட?
ஏய் உஜால மண்டை, இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? வந்த நாள்ல இருந்து அவ எங்க போறா? வீட்டுக்குள்ளேயே இருக்கிறா. போதாத குறைக்கு என் நேரமும் உன் மாமியார் கூட கதை பேசி கதை பேசி கிழவி ஆயிடுவா போல இருக்குடி. பாவம் சின்ன பொண்ணு, புதுசா கல்யாணமானவ, நம்ம கூட கூட்டுக்கிட்டு போயிட்டு வருவோமே, இப்ப அதுல என்ன ஆயிட போகுது?
உனக்கு ஒண்ணும் ஆகாதடியம்மா, எல்லாம் எனக்கு தான் ஆகும். நான் என்ன பண்றேன், என்ன பேசுறேன், என்ன செய்யறேன், எங்கெங்க இருந்து எந்தெந்த புடவை எடுத்து அமுக்குறேன், எல்லாத்தையும் ஒண்ணு விடாத பாத்துட்டு வந்து என் மாமி கிட்ட போட்டு கொடுப்பாடி. முனியக்கா, அதெல்லாம் தமனா ஒண்ணு போட்டு கொடுக்க மாட்டாக்கா, நாங்க பாத்துக்கிறோம். என்ன தேடி நீங்க பாத்துக்குவீங்க? அவ என் உயிரை வாங்குவாடி. உங்களுக்கு எங்க அதெல்லாம் தெரிய போகுது? ஏய், உனக்கு உன் பாட்டினா ரொம்ப பிடிக்கல? பாட்டி முக்கியம் தானே? உன் பாட்டிக்கு உடம்பு சரியில்லையா, போய் கிட்ட இருந்து பத்திரமா பாத்துக்கடி. இல்ல, பாட்டி தான் சொன்னாங்க, நீ வீட்டுக்குள்ளே இருக்காதம்மா, அவங்க கூட எல்லாம் சேர்ந்து வெளி தெருவுக்கு போயிட்டு வாங்கம்மானிட்டு. சூர்யா கிட்டயே சொல்லிட்டேன். அவருதான் இந்த மல்லிப்பூ வாங்கி கொடுத்தாரு. நானும் வருவேன்.
வரட்டும் விடண்டி, அவ்வளோ பேர் போறோம் துணி எடுக்க, இதுல இவ ஒருத்தி வரதான் உனக்கு பிரச்சனையா? நேரம் ஆகுதுடி.
இந்த மண்டை மேல பூவை வேற வச்சுக்கிட்டு பாக்குறதுக்கு பூத மாதிரி இருக்கிறா. ஏய், நீ எங்கேயாவது வந்து தொலை. ஆனா அந்த மண்டை மேல இருக்கிற பூவை மட்டும் தூக்கி போட்டு வாடி. ஏய் சின்ன பொண்ணு, அவ வந்து கூட தொலைத்தடி. ஆனா அந்த மண்டை மேல இருக்கிற பூவை கொஞ்சம் எடுத்து தொலைக்க சொல்லுடி, சகிக்கலடி எனக்கு.
ஏய், அவ புருஷன் வாங்கி கொடுத்த பூவை அவ வச்சு நிக்கிறா, உனக்கு எங்கடி வலிக்குது?
இங்க பாரு, வந்தாமா அங்க நிக்கிற பொம்மையோட பொம்மையா நின்னமா அதோட வீடு வந்து சேர்ந்தமான்னு இருக்கணும். அங்க வந்து நான் பண்றதெல்லாம் என் மாமி கிட்ட வந்து போட்டு கொடுத்தேன்னு வச்சுக்கோ, உன் மண்டையில பூ இருக்காது, பூவுக்கு மேல கொண்டை இருக்காது. ஆமா, எங்களுக்கு ரொம்ப பொறாம. மாங்காத்து போறோம், நான் மறுநா போனேனா தேங்காய் பூவாட்டம் நான் சிரிச்சு வந்தேனா? அடியாத்தி! என் மாமே ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடுத்தான். ஏண்டி, ஊர்ல இவ மாமா மட்டுமாடி மல்லிகைப்பூ கொடுத்தா வேற ஒருத்தி மாமனும் கொடுக்கல. இவ ஏன் இப்படி பாடிக்கிட்டு கிடக்குறா?
ஏமா தமனா, நீ பூ வச்சதை பார்த்தா கூட பயமா இல்லம்மா. நீ சும்மா சும்மா அப்படி பாடுறத பார்த்தா கொஞ்சம் பயமாதாம்மா இருக்கு. அவதான் பிடிக்கலன்னு சொல்றால, கொஞ்சம் பாட்டை தான் நிறுத்தமா.
அதே அவங்க என் பாட்டை பிடிக்காமலாம் நிறுத்த சொல்லல. இவ்வளவு நாள் அவங்களே பாடிக்கிட்டு கிடந்தாங்கல்ல, இப்ப அவங்களுக்கு போட்டியா நான் வந்துட்டேன்ல, அதான் அவங்களுக்கு பொறாம.